இந்த உலகத்திலேயே பல மன்னர்களால் அதிக முறை கைப்பற்றப்பட்ட ஒரு இடமாகவும், பல முறை சேதப்படுத்தப்பட்டு முழுவதுமா அழிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்ட ஒரு இடமாகவும், உலகத்தோட ஆரம்ப வரலாற்றுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பல நாடுகளுடைய போர்கள் நடக்கக்கூடிய ஒரு முக்கிய இடமாகவும், மத்திய கிழக்கு ஐரோப்பிய வரலாற்றுகளுடைய இருதயமாகவும் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் ஜெருசலேம். இந்த ஜெருசலேம் நகரம் சாதாரண ஒரு நகரம் இல்லை. இந்த இடத்துல தான் பல இனங்களும் பல மதங்களுடைய தொடக்கமும் இங்கிருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய காரணமாக தான் இன்னைக்கும் உலகத்துல உள்ள பெரும்பான்மை மதங்கள் தங்களுடைய புனித ஸ்தலமா இந்த ஜெருசலேமை தான் சொல்றாங்க. இந்த ஜெருசலேம் வரலாற்று ரீதியாகவும் பழமை வாய்ந்த ஒரு நகரமா இருக்கு. கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறுகளையும் இந்த ஜெருசலேம் நகரம் வச்சிருக்கு. ஆரம்பத்துல ஒரு சில இனங்கள் மட்டுமே வாழ்ந்த ஜெருசலேம்ல பல புதிய இன மக்கள்லாம் உருவாகவும் இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தமானதுன்னு சொல்லி அடுத்தடுத்து பல யுத்தங்கள் நடத்தி அமைதியான ஒரு இடமா இருந்த ஜெருசலேம் யுத்த களமா மாறுது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச அந்த யுத்தங்கள் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு வருது. எதுக்காக இந்த இடத்துக்காக இத்தனை யுத்தங்கள் நடக்குது? உலகத்தோட புனித தலமா ஜெருசலேமை பார்க்கறதுக்கான காரணம் என்ன? ஜெருசலேமை ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்கா? இன்னைக்கு அங்க வாழக்கூடிய மக்கள்லாம் யாரு? இப்படி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5000 ஆண்டுகள் பழமையான வரலாற்றை கொண்ட ஜெருசலேம் நகரம் ஆரம்ப காலத்துல கானான் தேசம்னு அழைக்கப்பட்டது. இந்த இடத்துல கானானியர்கள்னு சொல்லக்கூடிய மக்களும் இன்னும் சில மக்களும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆரம்ப காலத்துல ஜெருசலேம் பல பெயர்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் ஆதாரபூர்வமா எகிப்துல கிடைச்ச 2000 வருடங்கள் பழமையான ஒரு கல்வெட்டுல இன்னைக்கு இருக்க ஜெருசலேம் உருசாலேம்ங்கிற பெயர்ல தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அழைக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அடுத்ததான் தான் ஜெருசலேமுடைய வரலாற்றையை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குது. ஆபிரகாம்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் அவருடைய மனைவியும் அப்போதைய ஈரான் நாட்டுல இருந்த ஊருங்க ஒரு இடத்துல இருந்து இந்த கானான் தேசத்துக்கு குடிபெயர்ந்து வராங்க. அந்த காலத்துல கானானிய ஆட்சிக்கு கீழே ஒரு கோட்டையா தான் இந்த ஜெருசலேம் நகரம் இருந்திருக்கு. இப்படி வந்த இந்த ஆபிரகாம்னால தான் இன்னைக்கு ஜெருசலேம்ங்கிற இடம் உலகத்தோட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமா மாறி இருக்கு. இவருடைய இரண்டாவது மகனுடைய வம்சாவளியில வந்த எல்லாரையும் தான் ஹீப்ரூக்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஹீப்ரூக்களுடைய இன்னொரு பெயர் தான் இஸ்ரேலியர்கள். இந்த இஸ்ரேலியர்கள் மொத்தம் 12 ட்ரைப்ஸா இருந்தாங்க. இவங்க தான் எருசலேம்ங்கிற ஹீப்ரு பெயரை அந்த நகரத்துக்கு வச்சாங்க. இப்படி அந்த பழமையான நகரத்துல ஹீப்ருக்கள், ஜெபுசைட்ஸ், பனு இஸ்ரேலியர்கள்னு பல இனத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்படியே பல நூறு வருடங்கள் போக சரியா பிரான்ஸ் ஏஜ்னு சொல்லக்கூடிய வெண்கல யுகத்துக்கு அப்புறம் இந்த ஜெருசலேம் நகரம் எகிப்தியர்களால் கைப்பற்றப்பட்டு தங்களுடைய அடிமை நகரமா மாத்திக்கிறாங்க. முழு நகரத்தையும் தங்களுக்கு கீழே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்த மக்களையும் அடிமைகளா எகிப்துக்கு கொண்டு போறாங்க. இப்படி எகிப்துக்கு அடிமைகளா கொண்டு போகப்பட்ட ஹீப்ருக்கள், இஸ்ரேலியர்களை தான் மோசஸ்ங்கிற ஒரு இறை தூதர் பிறந்து பல நூறு வருடங்களா எகிப்துல அடிமைகளா இருந்த இந்த இஸ்ரேலியர்களை காப்பாற்றி திரும்ப ஜெருசலேம் நகரத்துக்குள்ள கூட்டிட்டு வர்றாரு. இதுக்கப்புறம் தான் இஸ்ரேலியர்களுக்கு தோராங்கிற ஒரு வேதம் இறை தூதர் மோசஸ் மூலியமா கடவுள்கிட்ட இருந்து கொடுக்கப்படுது. இங்க இருந்து தான் மோசஸுக்கு அப்புறம் ஜுடாயிசம்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலிய மதமும் உருவாகுது. இந்த ஜுடாயிசம் பத்தியும் யூதர்களை பத்தியும் பல விஷயங்கள் நம்ம சேனல்ல சொல்லப்பட்டிருக்கு. வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம பாத்துருங்க.
மோசஸுக்கு அப்புறம் சில வருடங்கள் நல்லா இருந்த ஜெருசலேம் நகரம் திரும்ப உள்நாட்டு பிரச்சனைகள் அதிகமாகவும் பல ராஜ்யத்தை சேர்ந்த மன்னர்களால கைப்பற்றப்படுது. இதுக்கப்புறம் இஸ்ரேலிய வம்சத்துல பிறந்த தாவீதுங்கிற ஒருத்தர் கிமு 1000கள்ல ஜெருசலேம் நகரத்தை மீண்டும் கைப்பற்றி அந்த நாட்டுக்கு மன்னராகவும் மாறினார். அவரை தான் வரலாற்றுல கிங் டேவிட் அல்லது தாவீது மன்னர்னு சொல்லுவாங்க. இந்த தாவீது மன்னர் ஜெருசலேமுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. எந்த அளவுக்குன்னா தன்னுடைய பெரிய ராஜ்யத்துடைய தலைநகரமா ஜெருசலேமை தான் ஆக்குனாரு. இவருடைய ஆட்சி காலத்துல தான் பல நாடுகளோட வர்த்தக தொழில ஈடுபட்டார். அதுல நம்மளுடைய தமிழ்நாடும் ஒண்ணு. இவருக்கு அப்புறம் இவருடைய மகன் சாலமன் உலக வரலாற்றுல அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய மன்னரா இருந்தார். இந்த சாலமன் மன்னர் தான் ஜெருசலேம் நகரத்துல முதல் முதல்ல ஒரு ஆலயத்தை கட்டுறாரு. இதுக்கப்புறம் தான் இந்த இடம் பனு இஸ்ரவேலர்களுடைய முக்கியமான ஒரு இடமா மாறுது. இப்படியே சாலமன் மன்னருடைய ஆட்சிக்கு கீழே இருந்த நகரம் அவருக்கு அப்புறம் வந்த சில மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல உள்நாட்டுல மக்களிடையே ஏற்பட்ட பல பிரச்சனைகளின் காரணமா தாவீது மன்னருடைய அந்த மிகப்பெரிய ராஜ்யம் ரெண்டா பிரியுது. கிங்டம் ஆஃப் இஸ்ரேல்னு ஒரு பக்கமும் கிங்டம் ஆஃப் ஜூடான்னு இன்னொரு பக்கம், இப்படி ரெண்டு தனித்தனி நாடுகளா அந்த பெரிய ராஜ்யம் உடைஞ்சு போகுது. இதுல ஜெருசலேம் நகரம் கிங்டம் ஆஃப் ஜூடாவுடைய தலைநகரமா மாறுது. இப்படியே சில வருடங்கள் தனித்தனி ராஜ்யங்களா இஸ்ரேலியர்கள் ஆட்சி பண்ணும்போதுதான் முதல்ல பாபிலோனியர்கள் கிங்டம் ஆஃப் ஜூடாங்கிற இடத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வராங்க. அடுத்ததான் அசீரியர்கள் கிங்டம் ஆஃப் இஸ்ரேலுங்கிற இன்னொரு பகுதியை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போறாங்க. இதுல பாபிலோனியர்கள் கைப்பற்றின அந்த கிங்டம் ஆஃப் ஜூடால தான் ஜெருசலேம் நகரம் இருக்கு. பாபிலோனியர்கள் கிங்டம் ஆஃப் ஜூடால இருந்த எல்லா இடங்களையும் அழிச்சிட்டு கடைசியில ஜெருசலேம் நகரத்துல இருந்த சாலமன் மன்னரால கட்டப்பட்ட அந்த கோவிலையும் தரைமட்டமா ஆக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வாழ்ந்த இஸ்ரேலிய மக்களையும் அடிமைகளா தங்களுடைய நாட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்படியே சில வருடங்கள் போக இதுக்கப்புறம் பெர்சியன்ஸ்னு சொல்லக்கூடிய பாரசீகர்கள் இந்த பாபிலோனியர்களை வீழ்த்தி ஜெருசலேமை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. சைரஸ் த கிரேட்டுங்கிற பாரசீக மன்னர் யூதர்களை திரும்ப ஜெருசலேம்குள்ள வர்றதுக்கு அனுமதிக்கிறார். அது மட்டும் இல்லாம தங்களுடைய யூத ஆலயத்தை திரும்ப கட்டுறதுக்கும் சம்மதிக்கிறார். இப்படியே பாரசீகர்களுடைய கையில இருந்த ஜெருசலேம் நகரம் அடுத்த சில நூறு வருடங்கள் கழிச்சு சரியா கிமு 300கள்ல டாரியஸ் 3ங்கிற பாரசீக மன்னரை வீழ்த்தி அலெக்சாண்டர் the great ஜெருசலேமை கிரேக்க ராஜ்யத்துக்கு கீழே கொண்டு வரார். இந்த காலகட்டங்களில் தான் கிரேக்கர்களுடைய கலாச்சாரம் அதிகமாக ஜெருசலேம் நகரத்துக்குள்ள பரவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறம் கிரேக்கர்களுடைய அரசியல் கலாச்சார செல்வாக்கு இன்னும் பல மடங்கு அதிகரிக்குது. இப்படியே கிரேக்கர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஜெருசலேம் நகரம் கிமு 160கள்ல உள்நாட்டில் ஏற்பட்ட கிளர்ச்சியின் காரணமா ஜெருசலேம் நகரம் ஒரு சுதந்திர அரசுடைய தலைநகரமா மாறுது. ஆனா இந்த முடிவு சில நூறு வருடங்கள் கூட நீடிக்கல. சரியா கிமு 60கள்ல ரோமர்களால இந்த இடம் கைப்பற்றப்பட்டு ரோமானிய பேரரசுடைய ஒரு நகரமா இந்த ஜெருசலேம் நகரம் மாறுது. இந்த காலங்கள்ல தான் யூதர்களுக்கும் ரோமர்களுக்கும் இடையில போர் நடக்குது. இந்த போர்ல ரோமர்கள் யூதர்களை தோற்கடிச்சு யூதர்களுடைய இரண்டாவது கோவிலையும் தரைமட்டமாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம யூதர்கள் இனிமேல் ஜெருசலேம் நகரத்துக்குள்ள வர்றதுக்கு முழுவதுமா தடை விதிக்கப்படுது. ரோமர்களுடைய ஆட்சி காலத்துல பழமையான நகரமான ஜெருசலேமுக்கு ஏலியா கேபிட்டோலினாங்கிற பெயர் மாற்றப்படுது. இப்படியே பல வருடங்கள் ரோமானிய ஆட்சிக்கு கீழே இருந்த ஜெருசலேம் நகரம் அடுத்ததா பைசாண்டிய பேரரசுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்ததும் இந்த நகரம் முழுவதுமா கிறிஸ்தவர்களுடைய முக்கியத்துவம் வாய்ந்த நகரமா மாற்றப்படுது. அதுலயும் குறிப்பா கான்ஸ்டான்டைன் மன்னன் தேவாலயம் கட்டுறதுக்கு சம்மதம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு மாற்றம் ஏற்படுது. கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலேம் நகரம் முக்கியமான ஒன்றா மாறினதுக்கு காரணம் பெத்தலஹேம்ல பிறந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்நாளில் பல நாட்கள் இந்த ஜெருசலேம் நகரத்துல தான் வாழ்ந்திருக்காரு.
அது மட்டும் இல்லாம இயேசுடைய முன்னோரான தாவீது, ஆபிரகாம் போன்றவர்களும் இந்த இடத்துல தான் வாழ்ந்தனால இந்த ஜெருசலேம் நகரம் கிறிஸ்தவர்கள் மத்தியில முக்கியமான ஒரு புனித ஸ்தலமா இருக்கு. இதுக்கப்புறம் கிபி 638 இந்த ஜெருசலேம் நகரம் இஸ்லாமிய கலிஃபாவுடைய கட்டுப்பாட்டு கீழே வருது. அரேபியர்கள் இந்த ஜெருசலேம் நகரத்தை அல் குத்தூஸ்னு சொல்லுவாங்க. ஆரம்ப கால இஸ்லாமிய கலிஃபா ஆட்சியில தான் அல் அக்ஸா, டோம் ஆஃப் ராக் போன்ற மசூதிகள் ஜெருசலேம் நகரத்துக்குள்ள கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித ஸ்தலமா இந்த ஜெருசலேம் நகரம் தான் இருக்கு. இதுக்கான முக்கிய காரணம் அரேபியர்கள் ஆபிரகாமுடைய முதல் மகனான இஸ்மாயில் நபி வழியா வந்தவங்க. இது மட்டும் இல்லாம தங்களுடைய முதல் கிப்லா தொழுகை செய்யக்கூடிய திசையாவும் ஜெருசலேமை தான் வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் மெக்கா நகரம் தொழுகை செய்யக்கூடிய திசையா மாற்றப்பட்டது. இது மட்டும் இல்லாம இறைத்தூதர் முகமது நபி விண்ணுலக பயணம் ஜெருசலேம்ல இருந்து தான் போனாருன்னு நம்பப்படுது. இதனால தான் இந்த அல் குதூஸ்னு சொல்லக்கூடிய ஜெருசலேம் முஸ்லிம்களுக்கு முக்கியமான ஒரு இடமா இருக்கு. இப்படி பல வருடங்கள் கலிஃபாவுடைய ஆட்சிக்கு கீழே இருந்த இந்த நகரம் இப்ப சிலுவை போர்கள்னால பல முறை பல பேர்கிட்ட கைமாறுது. கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில நடந்த மிகப்பெரிய போர் தான் சிலுவை போர்னு சொல்லப்படுது. பல வருடங்கள் நடந்த இந்த சிலுவை போர்ல 1099 இந்த இடம் கிறிஸ்தவர்களால கைப்பற்றப்படுது. இப்படியே சில வருடங்கள் போக சரியா 1187 சலாகுதீன் அய்யூபின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய மன்னரால திரும்ப இந்த ஜெருசலேம் நகரம் கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்து கைப்பற்றப்படுது. சலாகுதீன் அய்யூபி மூலியமா இஸ்லாமிய நாடா மாற்றப்பட்ட இந்த அல் குதூஸ்னு சொல்லக்கூடிய ஜெருசலேம் 1517 ஓட்டமன் பேரரசு கைப்பற்ற வரைக்கும் இந்த ஜெருசலேம் நகரம் சலாகுதீன் மன்னருடைய கட்டுப்பாட்டு கீழே தான் இருந்துச்சு. ஓட்டமன் பேரரசு இந்த இடங்களை கைப்பற்றினதுக்கு அப்புறம் ஜெருசலேம் நகரத்தை 4 பாகங்களா பிரிக்கிறாங்க. அர்மீனியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள்னு 4 பகுதிகளா ஜெருசலேம் நகரம் பிரிக்கப்படுது. ஓட்டமன் பேரரசுடைய காலத்துல தான் பெரிய பெரிய சுவர்களும் ஒவ்வொரு மக்களுக்குமான தனித்தனி வாசல்களும் அமைக்கப்படுது. இப்படியே பல நூறு வருடங்கள் போக இதுக்கப்புறம் பிரிட்டன் அரசாங்கம் ஓட்டமன் பேரரசை வீழ்த்தி 19ஆம் நூற்றாண்டுகள்ல இந்த ஜெருசலேம் நகரத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. இப்படி தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த ஜெருசலேம் நகரத்தையும் அதை சுத்தி இருந்த இடங்களையும் சேர்த்து 1948 பிரிட்டிஷர்ஸால இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாக்கப்படுது. இப்ப இருந்துதான் இஸ்ரேல் பாலஸ்தீனிய பிரச்சனையை ஆரம்பிக்குது. ஏற்கனவே இருந்த பாலஸ்தீனிய நாட்டுல இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்கவும் இதை பல அரபு நாடுகளும் பாலஸ்தீனியர்களும் எதிர்த்தாங்க. இதனுடைய காரணமாக தான் 1948 அரபு இஸ்ரேல் போர் நடக்குது. இந்த போருக்கு அப்புறம் ஜெருசலேம் நகரம் இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கும் இடையில பிரிக்கப்படுது. இதுக்கப்புறம் 1967 6 நாட்கள் அரேபியர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில போர் நடக்குது. இந்த போர்ல ஜெருசலேம் நகரத்துடைய கிழக்கு பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றினாங்க. இங்க இருந்து தான் பல பிரச்சனைகள் ஆரம்பிச்சு இந்த பிரச்சனையுடைய காரணமா இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையில போர் நடந்துகிட்டே இருக்கு. வரலாற்றுல இது வரைக்கும் ஜெருசலேம் நகரம் 2 முறை முழுவதுமா அழிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி 23 முறை முற்றுகையிடப்பட்டு 44 முறை கைப்பற்றப்பட்டிருக்கு. மொத்தமா 52 முறை வரலாற்றுல ஜெருசலேம் நகரம் தாக்கப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டு படி ஜெருசலேம் நகரத்துல கிட்டத்தட்ட 9.5 லட்சம் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. இதுல 57% யூதர்களும் 37% முஸ்லிம்களும் 1.5% கிறிஸ்தவர்களும் வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி 3 மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரே வகையில புனித ஸ்தலமா இருக்கக்கூடிய இந்த ஜெருசலேம் நகரம் வரலாற்றையும் சரி இப்பவும் சரி முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னாதான் இருக்கு. ஒரு நகரத்துக்காக இத்தனை போர்கள் தேவையான ஒண்ணுதானா? இந்த ஜெருசலேம் நகரம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.
ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா மறக்காம மிஸ்டர் ஹிஸ்டோரியன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜெருசலேம் பற்றியும் இஸ்ரேல் பாலஸ்தீனிய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றியும் தெரியாத உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.
Often seemed contradictory.